பிரபல இயக்குனர் சங்கர் தயாள் அவர்களோட மறைவுக்கு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் ரீசெண்டாக தன்னோட கண்டோலன்ஸ் மெசேஜை ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் கார்த்தி அவர்களோட நடிப்பில் வெளிவந்திருந்த படம் தான் சகுனி. இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறல அப்படின்னாலும் ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அந்த படத்தோட டைரக்டர் தான் சங்கர் தயாள் அவர்கள். சகுனி படத்தை தொடர்ந்து சங்கர் தயாள் அவர்கள் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்தோட பிரஸ் மீட் அப்ப அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருந்துச்சு. தொடர்ந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போறப்பே அவரு இறந்து போயிருந்தாரு. அவரோட மறைவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக இந்த ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்க இந்த ஒரு நேரத்தில் அவரோட நண்பரான பிரகாஷ்ராஜ் அவர்கள் ரீசெண்டாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. சங்கர் தயாள் அவர்களோட எனக்கு சகுனி படத்தில் நல்ல ஒரு நட்பு கிடைச்சிச்சு. அன்றைய ஒரு தேதிக்கு எனக்கு அரசியலில் மிகப்பெரிய அளவில் நாலேஜ் கிடையாது. அந்த படத்தில் முக்கால்வாசி அரசியல் ரிலேட்டடாக தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கேட்டு தான் நான் பண்ணேன், அவர் சொல்ல சொல்ல தான் நான் பண்ணேன். அண்ட் அவருக்கு மிகப்பெரிய அளவில் அரசியல் நாலேஜ் இருக்குது. அவர் சொல்ல சொல்ல தான் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அண்ட் எனக்குமே அரசியலில் நிறைய விஷயங்கள் அவரால் தான் தெரிய வந்துச்சு. படம் அப்படிங்கிறத தாண்டி நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாக மாறினோம். நிறைய விஷயங்களை பேசுவோம், நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம். எங்களோட நட்பு அதே மாதிரி தொடர்ந்துச்சு. இன்னைக்கு சடனாக சங்கர் தயாள் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியல. ரீசெண்டாக கூட அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், படங்கள்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ரொம்பவே நல்ல மனிதர், ரொம்பவே ஆரோக்கியமாக தான் இருந்தார். சடனாக இன்னைக்கு அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி எனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்துது. சங்கர் தயாள் அவர்களோட குடும்பத்திற்கும் சரி, அவரோட சுற்றி இருக்கும் நண்பர்களுக்கும் சரி என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படிங்கிற மாதிரி பிரகாஷ்ராஜ் சார் ரீசெண்டாக பேசியிருந்தாரு. அண்ட் போஸ்டர் ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த ஒரு போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு நிறைய பேர் பிரகாஷ்ராஜ் சாருக்கு ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு ப்ரெஸ் மீட் அப்போ சடனாக அவர் இறந்து போயிருக்க விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, சர்வதேச திரைப்பட விழா இருபத்தி ரெண்டாவது சர்வதேச திரைப்பட விழா சமீபத்தில் சென்னையில் நிறைவு நாளை எட்டியிருக்கு. அண்ட் இந்த ஒரு சர்வதேச திரைப்பட விழால tamil படங்கள் இரண்டு படங்கள் விருது வாங்கியிருக்குது அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை tamil ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இரண்டு படங்கள் இந்த வருஷத்தோட மிகப்பெரிய இரண்டு வெற்றி படங்கள். ஒன்று நடிகர் விஜய் சேதுபதி அவர்களோட நடிப்புல வெளிவந்திருந்த மகாராஜா படம். விஜய் சேதுபதி சிறந்த நடிகருக்காக அந்த ஒரு விருதை வாங்கியிருந்தாரு. தொடர்ந்து சிறந்த நடிகைக்கான விருதை சாய் பல்லவி அவர்கள் வாங்கியிருந்தாங்க, அதுவும் அமரன் படத்துக்காக. இந்த வருஷத்தோட இந்த இரண்டு படங்கள் மிக முக்கியமான படங்கள் அப்படின்னே சொல்லலாம். இரண்டு படங்களுமே கிரிட்டிக்ஸ் வைஸ்லையும் சரி, கலெக்ஷன் வைஸ்லையும் சரி மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அந்த சர்வதேச திரைப்பட விழால கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் வந்திருந்துச்சு. அதுலலாம் செலக்ட் ஆகி சிறந்த நடிகர், சிறந்த நடிகை விருதை அவங்க ரெண்டு பேரும் tamil படத்துக்காக வாங்கியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை kollywood இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு வந்திருக்கு. கதை நல்லா இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த இரண்டு படங்களுமே மிகப்பெரிய ஒரு உதாரணம். பட்ஜெட்டில் செலவு பண்ணுறதை விட கதையில செலவு பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இப்போ ரசிகர்கள் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.